பித்தளை அண்டா அன்னை சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகுடா, அழகுனாலும் அழகுதாங்க. உலக புகழ் பெற்ற தமிழ்நாட்டு புகழ் திருச்சி டிப்பன்கடை கார்த்திக் Maadu. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன்கடை கார்த்திக் Maadu. டாடா ரிப்போர்ட் ரிப்போர்ட் டாடா வராதீங்க. திருச்சி டிப்பன்கடை கார்த்திக் Maadu. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன்கடை கார்த்திக் Maadu. திருச்சி டிப்பன்கடை கார்த்திக் Maadu. ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகுடா, அழகுனாலும் அழகுதாங்க. காலை வெற்றி பெற்று அன்னை சொல்ல சொல்லுகும் கேவுடையப்பட்டி ஜேசுராஜ் வாத்தியார் சர்பதமாடு புரிஞ்சு பாரு. டேய் டேய் தம்பி, என்னடா பணியன் மாதிரி டேய் ஓட்டுறா ஓட்டுறா நல்லா புடி. ஐஜேகே திருச்சி மாவட்டத்தினர் புங்கலூர் CKM Kanagaraj வழங்கும் ஒரு குக்கர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் Maadu மருதுப்பான். SV அண்ணன் ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் மாடுப்பான். வெள்ளோடு ஜெரோம் சர்பா 500 ஒருத்தர் மட்டும். Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu. SV Anand கல்பாளையத்தை பட்டி மேக்சன் மாடுப்பான். ஒன்றிய கழக செயலாளர் SS ஆரோக்கிய சிறப்பு Maadu கல்பாளையத்தை பட்டி மேக்சன் Maadu. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் உலகம் ஒரு அண்டா விட்டுறாத தம்பி. அழகுடா சூப்பர் மாடுங்க, அருமையான Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். பின்னாடி Maadu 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 யார் மாடுப்பா? கேவுடையப்பட்டி ஏபிஎஸ் ஜான் பிரகாஷ் சர்பத Maadu. பாப்புடையாப்பட்டி சூசை மணிப்பட்டி PRS Praveen உடையார் மாடுப்பான். கொக்கி குரூஸ் பள்ளத்துப்பட்டி PRS Praveen. மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. விட்டுறா விட்டுறா நல்லா புடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. ஒரு புடி மட்டும். குடியில திருப்தியில காலை வெற்றி பெற்றது. புங்கனூர் வேலாயுதப்பட்ட நினைவாக KVN காரி உடையாப்பட்டி நாகராஜ் சர்பதம் இருப்பான். SV Anand சர்பா ஒரு டைனிங் டேபிள். SV Anand சர்பா ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றிருப்பான். நாகராஜ் சர்பந்தம் இருப்பான். அதவை நாடும் பனையடிக்கிறது கோயில் Maadu. அண்ணே ஓரமா போன கோயில் மாடுனா பிடிக்க கூடாதா? நீ என்ன பெரிய அக்கரியமா இருக்கு? விட்றா விட்டா நல்லா அப்படி பிடிப்பார் தொட்டுப்பார். அன்னை வேபிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. அன்னை வேபிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. கோயில் மாடுனா என்னென்ன எல்லாமே கோயில் பிடிக்காத பிடிக்காதுங்கிற. ஏவுடைய எப்படி சிறப்பதை மட்டும் கரையூரான் Jallikattu பிறவி சுக்குரு பட்டையர் மட்டும் சுழிப்பான். கரையூரான் Jallikattu பிறவி சுக்குரு பட்டையர் மட்டும் சுழி. ஆத்தாடி ஆத்தே என்ன பொழந்து கட்டுது. அன்னை சொல்ல சொன்னதும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
தம்பி அந்த பையனை அப்படியே ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க சார். அவங்க வெளியே அனுப்பி விடுங்க போகணும்.
ஏனே என்ன வேற மாத்தி மாத்தி கொடுத்துருவேனே.
அப்படியே கூட்டிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்டு
டைனிங் டேபிள் வெள்ளி காசு கொடுத்துருவேன்.
அந்த நம்பரை செக் பண்ணி பனியனை மாத்திட்டு வருவானுங்க.
கரையூரான் Jallikattu பிரேமர் வெற்றி பெற்றது.
அங்க உள்ள கவர்ல இந்த பனியன் நம்பரை செக் பண்ணிக்கோங்க.
பொத்தமேட்டுப்பட்டி வெள்ளிக்கண்ணு பிரதேச புகழ் மலையடிப்பட்டி ஜார்ஜ் ரெக்ஸ் மாடு மாசி. பொத்தமேட்டுப்பட்டி வெள்ளிக்கண்ணு பிரதேச புகழ் மலையடிப்பட்டி ஜார்ஜ் ரெக்ஸ் SV Anand சர்பா ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு.
இந்த சுற்று முடிய கடைசி 10 மாடுகள் மட்டுமே அனுமதிக்கப்படும்.
மாடு சூப்பர் மாடுங்க வெற்றி பெற்றது. மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடுப்பா.
மருத்துவர்களிடம் அனுப்பி வைக்கவும்.
தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு புரிஞ்சு பாரு. புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடுப்பா. மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் குட்டப்பட்ட நான் மணியம் சேவியர் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடுங்க, தலைவர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அன்னை ஜுவல்லர் சவரியார் சர்பா அந்த மாடு. திருச்சி நற்கடல் RSR நண்பர்கள் வேல்முருகா. பின்னாடி எழுதிருக்கு, அது யாரும் தெரியல. திருச்சி நற்கடல் RSR நண்பர்கள் மாடு வேல்முருகா. திருச்சி RSR நண்பர்கள் வேல்முருகா. அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பரா பறக்க விடுதுங்க. அருமையான மாடு, நின்றே போகுது, நடந்தே போகுது. பிடிச்சு பாரு. 3 பேரு அட்டம், அதுக்கு மேல பிடிக்க கூடாது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, நல்ல மாடு, நல்ல வீரர். மாட்டோட ஓனர் வீரர் ஒதுக்கி அவர் தொந்தரவு பண்ணக்கூடாது. வீரரை நீ போய் மாடை பிரேமஸ் பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. வாழை பிடிக்கூடாதுப்பா, வாழை பிடிக்கூடாது தயவு செய்து. மங்கத்தேன்பட்டி தொல்லைப்பூர் கணேஷ் கருப்பு ஒரு கூட்டம்.
கருப்பு சட்டை நீ எது கொண்டு வர முதல்ல குடிக்கிறதுக்காக
மாடை தயவு செய்து பிடிக்காது. கே உடையபடி தொல்லைப்பூர் சுப்பையுடைய சிறப்பு அந்த மாடு. கவுத்த நாயகப்பட்டி முருகன் நினைவு மாடு. கே அழகு அழகு விட்டுற விட்டுற நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும். சூப்பர் மாடுங்க. அதனால SP Anand வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி ஃபர்ஸ்ட் எய்டு தேவைன்னா வெளியே போப்பா, ரிஸ்க் எடுக்காத.
வெளியூர் டாட்டனே மேட்டுப்பட்டி மாறன் ஒன்றிய கழக செயலாளர், புறநகர் வடக்கு மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
கடைசி 5 மாடு தான்ப்பா, நீ கிளம்புதுன்னா கிளம்பு, ஃபர்ஸ்ட் எய்டு போயிரு.
பெருமை சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடுப்பா. உலக புகழ் பெற்ற தமிழ்நாட்டு புகழ் திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. டாடா ரிப்போர்ட் ரிப்போர்ட் டாடா வராதீங்க. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகா, அழகனாலும் அழகன் தாங்க. காலை வெற்றி பெற்றது அன்னை சொல்ல சொல்லகும். மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குருஸ் கனகராஜ் மாடுப்பா. SNK photograph சிறப்பா புதுக்கோட்டை நாச்சிக்குறிச்சி கனகராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். விளாயம்மன் கோயில் மாடு முத்து மாறிப்பான்.
மருதண்டாங்குறிச்சி முத்துமாரியம்மன் கோயில் Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Jallikattu Maadu வெற்றி பெற்று பிடியில திருத்தில விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். மாட்டோட ஓனர் 10,000 முடிச்சுப்பாங்க. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu. பேட்ட பழனி Maadu கருப்பன்பா. பிராட்டூர் பழனி Maadu கருப்பன் புரிஞ்சு பாரு. PR gold bankers robin வழங்கும் ஒரு cooker. PR gold bankers Robin வழங்கும் ஒரு குக்கர். பிராட்டூர் பேட்டை பழனி Maadu கருப்பன். ஒருத்தர் மட்டும் தொட்டு பார். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா. தப்படிச்சு தவறு அடிச்சு ஆட்டம் வரும். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Maadu. ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றிருப்பான். பட்டி பாண்டியன் பிரதேஷ் Maadu பிடிக்கிற ரமேஷ் Maadu வீரா Maadu வெற்றி பெற்று தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ரெண்டு பேர் பிடிச்சிங்க. Maadu வெற்றி பெற்றது. தயவுசெய்து பவுடர் போடாங்கிறது. Maadu வெற்றி பெற்றிருக்கான். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பா. கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். கீழ்முருக்கூர் Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றது. அடுத்த ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
செங்கோட்டனே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அடுத்த பிளேயர்ஸே உள்ள விட்டுருவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம்.
ஓகே சார்.
லாஸ்ட் ரவுண்டு தான்.
எப்ப அப்படியே நிப்பாட்டுங்க சார். அண்ணா அப்படியே நிப்பாட்டுங்க, மாடை உட்காதீங்க.
இருக்கின்ற அனைத்து காலையும்.
லட்சுமி நினைவாக அப்புச்சி கோயில் Maadu தண்டாகுறை பழனிவேல் Maadu. தண்டாகுறை பழனிவேல் மாடுப்பா. கோயம்புத்தூர் ரெங்கநாதன் தொழிலதிபர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
என்னதாங்க ஏங்க என்னதாங்க ஒரே சவுண்டா இருக்கு, என்னங்க? டேய் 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 என்னடா தம்பி, டேய் ஏன்டா இந்த மாடு வீய மாதிரியே பண்ணுதுங்க, இந்த மாடு வீய மாதிரியே பண்ணுது. கயிறு என்ன புதுக்கோட்டைக்கு மதுரைக்கு ஒன்னா இருக்கும் போது இடையில மணப்பாறையில நிப்பாட்டிக்கிட்ட மாதிரி. ஒருத்தர் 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 ஐயா ஐயா இதுக்குதான் ஒருத்தர் கையை கட்டுங்கிறேன், ஒருத்தர் வாயை கட்டுங்கிறேன். உன் மாடு வருமா வராதா? போடுறா போடுறான்ட்டு அவன் அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போறாங்க. ஏய் ஏய் தம்பி உள்ள பிடிக்கூடாது தம்பி, உள்ள பிடிக்கூடாது, மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான கணக்கு அழகுடா. ஆத்தராத்து ஒருத்தர் மட்டும் 3 வட்டம் மேல பிடிக்கூடாது தம்பி, ஒரே ஒருத்தர் மட்டும். இடையில ரெண்டாவது தண்டு வெளில போயிருச்சு தம்பி, மாடுக்கு பெருசு. மாடு வெற்றி பெற்றது. சந்தைப்பேட்டை மணி நினைவாக சுடுதண்ணி மாடுப்பான். சுடுதண்ணி மாடு பிடிச்சுப்பார், சுடுதண்ணி மாடுப்பான். திண்டுக்கல் சந்தைப்பேட்டை மணி நினைவாக சுடுதண்ணி மாடுப்பான். ஒரே ஒரு ஆள் மட்டும், மத்த ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் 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 ஒட்டுறா ஒட்டுறா. அருமையான வீரர், சூப்பரா மாடுபிடி. காக்காயம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேவலூர் அண்ணே உள்ள வந்து விரட்டி விடுங்க, யாரா இருந்தாலும் உள்ள வந்து யாரு பிடிச்சாலும் மாடு வெட்டி போட்டு அறிவிச்சுட்டு தம்பி. மத்த யாரும் தொந்தரவு பண்ணாங்க, ஒரே ஒருத்தர், மத்த யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மாடை. நல்ல காலை நல்ல வீரர், விட்டுறா விட்டுறாத வீரரா காலை பார்த்தாலும் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, இப்ப விட்டுட்டு ஓட போறேன். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்மா. குதிரை குத்துப்பட்டி மூர்த்தி பிரிவு செவலூர் மகாராஜா மாடுப்பான். செவலூர் மகாராஜா மாடு.
சார் காவல்துறை வாங்க சார். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்போம். விழா கமிட்டி சிறப்பாக டைனிங் டேபிள்.
அதே
திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகவான் குரு அன்பு மாடுமா.
போப்பா தம்பி, நீ கிளம்பு. 199
திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகவான் குரு அன்பு மாடு. கோவை தொழிலதிபர் ரங்கநாதர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
199 சார்.
மயில் மாடுப்பா. மயில் மாடு கபாலி கருப்பன்பா.
சார் 3 சுத்தம் அவனுக்கு அறுத்து விட்டுருங்க. ஏய் வெளியே போப்பா.
அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற வெங்கடூர் மயில் மாடு கபாலி மாடு கருப்பன்.
ஏய் தம்பி நீ வெளியே போ, நீ உள்ள அளவு வெளியே போ.
அரியலூர் மாவட்டம் வெங்கடூர் மயில் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு அருமையான மாடு. சரி விட்டுற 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 தம்பி. ஏய் விட்றா விட்றா. மாடு வெற்றி பெற்று விடு தம்பி. படுத்து கிடக்கிற பாரு. ஏய் என்னடா நீ எல்லாம் மனுஷன். மாவட்டம் கீழே வெளியூர் டாக்டர் சுதாகரன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.